Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை ஜூன் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு பரமபிதா நடாத நாற்றுக்கள். இன்றைய தியான வசனம் மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். என் பரமபிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடே பிடுங்கப்படும். தியானம். ஒளியிலுள்ள பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில் பங்கடைவதற்கு நம்மை தகுதியுள்ளவராக்கினவரும் இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்கு உட்படுத்தினவருமாயிருக்கிற பிதாவை ஸ்தோத்தரிக்கின்றோம். இந்த உலகத்திலே தேவனுடைய ராஜ்யம் மனிதர்கள் மத்தியிலே கிரியை செய்து வருவது போல இருளின் ராஜ்யமும் அதன் கிரியைகளை நடப்பித்து வருகின்றது. சில வேளைகளிலே இருளின் ராஜ்யத்தின் கிரியைகளை வேறுபடுத்தி அறிந்து கொள்வது மிகவும் கடினமாக இருக்கும். பரலோக ராஜ்யம் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட நல்ல விதையை விதைத்த மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கின்றது. மனுஷர் நித்திர பண்ணுகையில் அவனுடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போனான். பயிரானது வளர்ந்து கதிர்விட்ட போது களைகளும் காணப்பட்டது. வீட்டெஜமானுடைய வேலைக்காரர் அவனிடத்தில் வந்து, ஆண்டவனே, நீர் உமது நிலத்தில் நல்ல விதையை விதைத்தீர் அல்லவா? பின்னே அதில் களைகள் எப்படி உண்டாயினது என்றார்கள். அதற்கு அவர், சத்துரு அதை செய்தான் என்றார். அப்பொழுது வேலைக்காரர், நாங்கள் போய் அவைகளை பிடுங்கி போட உமக்கு சித்தமா என்று கேட்டார்கள். அதற்கு அவன், வேண்டாம், களைகளை பிடுங்கும் போது நீங்கள் கோதுமையையும் கூட வேரோடு பிடுங்காதபடிக்கு இரண்டையும் அறுப்பு மட்டும் வளரவிடுங்கள். அறுப்பு காலத்தில் நான் அறுக்கிறவர்களை நோக்கி, முதலாவது களைகளை பிடுங்கி அவைகளை சுட்டெரிக்கிறதற்கு கட்டுக்களாக கட்டுங்கள், கோதுமையையோ என் களஞ்சியத்தில் சேர்த்து வையுங்கள் என்பேன் என்று சொன்னான் என்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் மத்தியிலே வளர்ந்து வரும் களைகளில் சில அவை கனிதரும் காலம் மட்டும் அவைகள் பயிர்களைப் போல காணப்படும். ஆனாலும் அவைகள் இருளின் ராஜ்யத்துக்குரியவர்களாக இருப்பதால் அவர்களுடைய கனியற்ற வாழ்க்கையானது அறுப்பு காலத்திலே வெளிப்படும். எனவே நீங்கள் கனி கொடுக்கும்படிக்கு வலது புறமோ இடதுபுறமோ சாயாதபடிக்கு தேவ வார்த்தையிலே நிலைத்திருங்கள். என் பரமபிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடே பிடுங்கப்படும் என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். ஜெபம் செய்வோம். பரலோக ராஜ்யத்துக்கென்று என்னை வேறு பிரித்த தேவனே, இந்த உலகத்திலே கிரிகை செய்யும் அந்தகார கிரியைகளுக்கு நான் உடன்படாமல் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ என்னை வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலிருந்து எட்டாம் வசனம் வரை.